நல்லறமாகும்? கணவனும் மனைவியும் கருத்தொருமித்து கலந்து பேசுகின்ற பொழுது அந்த இல்லறம் நல்லறமாகும். அப்படி இல்லாமல், மனிதநேயம் இல்லாமல், விட்டு கொடுப்பது இல்லாமல், தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்பது போல் நடந்து கொள்ளக்கூடிய ஆணினத்தை அவர் சாடுகின்ற கவிதை மிகச்சிறந்தது. மஞ்சள் கயிற்றை கட்டிவிட்டால் மாட்டினும் கீழாய் மதித்திடுவார். நான் சொன்னால் நீ செய்ய வேண்டும், உன்னையே நான் கேட்க வேண்டும், எனக்கெல்லாம் தெரியும் என்பது போல் நிகழக்கூடிய ஆணினத்தை அவர் மிகச்சிறப்பாக சாடுகின்றார் இந்த கவிதையிலே. மற்றொரு நூலான தடைக்கற்கள் சிதறட்டும் என்பதிலே எனக்காக கொண்ட கணவனுக்காக தன் சுயத்தை இழந்து, நலத்தை இழந்து, ஒப்பனையை மாற்றி, சுவையை மாற்றி, இன்னும் பலவற்றையும் இழந்து எனக்காக பாடுபட்ட என் அன்புடைய மனைவிக்கு அவர் சொல்லக்கூடிய கவிதை வரிகள் அனைவரும் நினைத்து பார்க்கக்கூடியது. நீ எனக்காக எத்தனையோ இழந்தாய், உனக்காக நான் என்ன இழந்தேன், யோசித்து பார்க்கிறேன் இனியேனும் ஏதாகிலும் உனக்காக. ஒவ்வொரு கணவரும் தன் மனைவிக்காக நினைத்து பார்க்க வேண்டிய அருமையான கவிதை. அவருடைய இன்றைய நூல் வெளியீடான வானவில்லும் மயில் தோகையும் இந்த நூல் நூற்றி நாற்பத்தைந்து கவிதைகள் கொண்ட மிகச்சிறந்த ஒரு நூல். அவர் இந்த நூலின் இறுதி கவிதையாக அமைந்திருப்பதுதான் நூலின் தலைப்பாக அமைந்திருக்கிறது, வானவில்லும் மயில் தோகையும். வண்ணத்திலும் மக்கள் உள்ளத்திலும் சிறந்துள்ள வானவில்லை பார்த்து மயிலானது கேட்பதாய் அமைந்திருப்பதுதான் அந்த கவிதை. வானவில்லே எனக்கு நிகர் போட்டியாக வந்தாய், ஆடுவதில் என்னை போல் நளினம் உனக்குண்டோ, ஆடுவதில் என்னை போல் உனக்கு நளினம் உண்டோ, அழகுடனே விரிந்த தோகை உனக்குத்தான் ஏது என்று மயிலானது வானவில்லை கேட்பது போல அமைத்திருக்கக்கூடிய அந்த கவிதை மிகச்சிறந்த ஒரு கற்பனை நயத்துடன் அமைந்த கவிதை. தான் கண்டதை, கேட்டு ரசித்ததை, வாடி நின்றதை, வடுவாய் பதிந்ததை, சமூக நிகழ்வுகளை மிக அழகாக இரண்டு நூல்களிலுமே பதிவு செய்திருக்கின்றார் நமது சிவலிங்கம் ஐயா அவர்கள். அம்மா என்றொரு கவிதை தாய்மையின் உன்னதத்தை பறைசாற்றுகின்றது. தவழுகின்ற பொழுதிலிருந்து வாழ்வின் இறுதி வரை இருக்கின்ற பொழுதும் ஒவ்வொரு நிகழ்விலும் தனக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்த அந்த தாய் முதுமை பருவத்தில் இருக்கின்ற பொழுது மகன் பேசுவதாய் அமைந்த கவிதை. அம்மா, காலமும் வயோதிகமும் உன்னை குழந்தையாக்கி என் கைகளில் வரமாய் தந்துள்ளது தாயே. அம்மா, உன உன்னால் எனக்கு எத்தனை சுமை என்றாலும் நான் கண்ணீர் சிந்த மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த கவிதை தாய்மையின் அன்பை பறைசாற்றுகின்றது. அடுத்ததாக இன்று நீர்நிலைகள் மாசுபடுவதை நாம் கண்ணுறுகிறோம். தினந்தோறும்.
ஊடகத்தில் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயங்கள் வெளியிடக்கூடிய சா சாய கழிவுகள் அந்த நீர்நிலைகளிலே நுரைத்து பொங்குவதை நாம் பார்க்கின்றோம். அந்த நீர்நிலைகள் மனம் வெதுங்கி கேட்பதாக அமைத்திருக்கக்கூடிய கவிதை. ஆற்று நீர் கடித்தால் சாரி ஆ மன்னிக்கவும் ஆற்று நீர் குடித்தால் உடல் நலம் உண்டாகும், ஊற்று நீர் பருகி வர ஒரு நோயும் வராதே, நல்லோரே என்னால் நலமடைந்த நல்லோரே என்னையும் நலமாக்க ஏதேனும் செய்யுங்களேன். இந்த நீர்நிலைகளை தேடி வரக்கூடிய உயிரினங்களும் மக்களும் மிகச்சிறப்பாக இருக்க அந்த நீர்நிலையே கெஞ்சுமாறு அமைந்திருக்கக்கூடிய இந்த கவிதை நாம் எந்த அளவில் அந்த நீர்நிலைகளை மாசுபடுத்தி வைத்திருக்கிறோம் என்பதை பறைசாற்றுகிறது. அடுத்ததாக சுற்றுச்சூழல் இன்று நம்மிடையே உள்ள மிகப்பெரிய சவாலாக அமைந்திருக்கின்றது. அதுவும் மரம் கேட்கிறது, இனிக்கின்ற கனி தந்து இதயத்தில் நல் காற்றையும் தந்து எல்லாமே நான் தருகின்றேன், காசேதேனும் கேட்கின்றேனா, எங்காயினும் இந்த சமூகம் இந்த சமூகம் முன்னேற ஒரு மரத்தையாவது நடுங்களேன் என்று மரங்கள் கேட்பது போல அமைத்த அந்த கவிதை சுற்றுச்சூழல் மேம்பட நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறது. அன்பின் பின்னே அதிர்வெடி. கவிஞர்கள் அவ்வப்போது நிகழக்கூடிய சமூக அவலங்களை சாட்டையடியாக தங்கள் கவிதைகளில் அமைப்பார்கள். அப்படி அமைந்த கவிதை தான் இது. என்ன தெரியுமா அது? யானையின் தந்தத்தை பெறுவதற்காக அன்னாசி பழத்திலே அதிர்வெடியை வைத்து கேரளா மாநிலத்தில் மலப்புழம் கிராமத்தில் கொடுத்த அந்த நிலை. யானை கேட்கிறது, நான் என்ன பாவம் செய்தேன் உங்களுக்கு, இரு உயிரையும் கொன்று விட்டீர்களே, எனக்கு சமூக நீதி கிடையாதா என்று கேட்கிறது அந்த யானை. உண்மையா விற்று பொருள் பெறக்கூடிய ஒரு ஒன்றிற்காக உயிரோடு இருக்கின்ற அந்த யானை அது தன்னுடைய பிடியை தன்னுடைய கன்றை மடியிலே சுமந்திருக்கின்றது. அந்த இரண்டையும் கொன்றுவிட்டு இப்படி நீங்கள் செய்கின்றீர்களே, இது அவலம் இல்லையா? இதற்கு அவர் வைத்துள்ள தலைப்பு தான் மிகச்சிறந்து, அன்பின் பின்னே அதிர்வெடி. எவ்வளவு அழகாக அந்த சமூக அவலத்தை அவர் தோலுரித்து காட்டுகின்றார். அடுத்தது கொரோனா தொற்று நம்மை பிடித்த காலம், நாம் அனைவரும் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடந்த காலம், எத்தனை உறவுகளை நாம் இழந்த காலம். அப்பொழுது இறந்த ஒருவர் பேசுவது போல் அமைந்திருக்கக்கூடிய அந்த கவிதை இது. அவர் இணையத்திலும் சமூக வலைதளத்திலும் வெளியிட்டு மிகச்சிறந்த ஒரு பரிசினை பெற்ற கவிதை. ஆனால் நாம் அனைவரும் அதை நினைத்து பார்த்தால் கண்ணீர் மலை போல் பொங்கி வரக்கூடிய ஒரு நேரம் இது. கொரோனா பெருந்தொற்றில் இறந்த ஒருவர் பேசக்கூடிய நிலையில் அமைந்த தலைப்பு, சாம்பலேனும் தருவாரோ, சாம்பலேனும் தருவாரோ. சுற்றத்தார் ஒருவருமே சுடுகாடு வரவில்லை. இறந்தவருக்கு நாம் செய்யக்கூடிய சடங்கு நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நடந்தது என்ன? சுற்றத்தார் ஒருவருமே சுடுகாடு வரவில்லை. சுமந்த பிள்ளை சடங்கு செய்ய சட்டமும் வழிவிடவில்லை. சுழல் விளக்கு வண்டியிலே சுடுகாடு வந்துவிட்டேன், சுழல் விளக்கு வண்டியிலே சுடுகாடு வந்துவிட்டேன், சுட்டெரிக்க வரிசையிலே நிற்கிறேனே ரொம்ப நேரமா, சுட்டெரிக்க வரிசையிலே நிற்கிறேனே ரொம்ப நேரம். இந்த கவிதை எவ்வளவு ஆழமான வலிகளை, ரணத்தை நமக்கு ஏற்படுத்துகின்றது என்பது நன்றாக தெரியும். ஏனென்று சொன்னால், எங்களுடன் பணிபுரிந்த பனிரெண்டு ஆண்டு காலம் டயாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சிறுநீரக நோய்க்காக பனிரெண்டு ஆண்டு காலம் தன்னுடைய மன உறுதியை கைப்பிடித்து காப்பாற்றி வந்த ஆசிரியை ஒருவர் இந்த கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய சூழ்நிலையில் மருத்துவமனையில் இருந்தார். அவரை பார்த்து அவரிடமிருந்து மருத்துவ சான்றிதழை பெற்று அவருடைய கணவர் எங்களிடம் வந்து கொடுத்துவிட்டு சென்று அடுத்த நாள் அவர் மருத்துவமனைக்கு சென்று கொரோனா ஊசி போட்டுக்கொள்கிறார். விடியற்காலை செய்தி வருகிறது, இவர் இறந்து விட்டார், கணவர் இறந்து விட்டார் என. மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐந்தாம் தேதி எங்களை பார்த்துவிட்டு அந்த ஆசிரியைக்கான மருத்துவ சான்றிதழை கொடுத்துவிட்டு விரைவில் ஆசிரியை வந்து விடுவார் என்று சொன்ன அந்த ஆசிரியையின் கணவர் ஏழாம் தேதி ஆறாம் தேதி மருத்துவமனைக்கு சென்றவர் ஏழாம் தேதி விடியற்காலை இறந்து விடுகிறார். பெரம்பூர் ரயில்வே மருத்துவமனையில் அனுமதிக்கிறார். அவர் யாரும் நாங்கள் பார்க்கவில்லை, சுடுகாட்டிற்கு அவருடைய உடல் சென்று விட்டது. இரண்டு நாளாக தன் கணவர் பேசவில்லை என்பதை அறிந்த அந்த ஆசிரியை அத்தனை ஆண்டுகள், பனிரெண்டு ஆண்டு காலம் வைத்திருந்த மன உறுதி இற்று போனது. என்னையும் என் பிள்ளை பிள்ளை என் பிள்ளையை எப்படியாவது பார்த்து கொள்ளுங்கள் என்று இறுதியாக அவர் பேசியதுதான் எங்களிடம். மே பத்தாம் தேதி அவரும் இறந்து விட்டார். கெஞ்சி கூத்தாடி அவர் கணவருடைய சிதை எங்கே எரிக்கப்பட்டதோ அந்த இடத்திலே அவரும் அங்கே எரிக்கப்பட்டார். ஆனால் ஒருவர் முகத்தையும் கூட நாங்கள் பார்க்கவில்லை. ஒன்றாக அமர்ந்து உணவருந்திருக்கிறோம், ஒன்றாக அமர்ந்து பல கதைகள் பேசியிருக்கிறோம். ஆனால் கொரோனா பெருந்தொற்றுக்கு பலியாக்கிவிட்டோம் அவர்களை. இன்னும் எங்கள் வீட்டருகிலே இருக்கக்கூடிய பலரையும் நாங்கள் இழந்து விட்டோம். அப்படிப்பட்ட அந்த வலியை, வேதனையை, ரணத்தை மிக அழகாக தன்னுடைய கவிதையிலே உணர்த்தி இருக்கின்றார் சிவலிங்கம் ஐயா அவர். எத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த கவிதையை பார்த்தாலும் இழந்த உறவுகளை நினைத்து ஒரு சொட்டு கண்ணீராவது நம்மால் வெளியிட முடியும். அந்த அளவுக்கு ஆழமான ஒரு வலியை உணர்த்தக்கூடிய கவிதை சாம்பலேனும் தருவாரா.